மூல நட்சத்திரம். இந்த மூல நட்சத்திரத்துல பிறந்தால் நிர்மூலம் அப்படின்னு ஒரு பழமொழி இருக்கு. ஆண் மூலம் அரசாலும் பெண் மூலம் நிர்மூலம். எதுக்காக இந்த பாயிண்ட் பேசுறேன்னா, ரீசெண்ட் டேஸ்ல என்கிட்ட அந்த ஃபோன் கால்ஸ்ல கேட்டோமோ கேள்வி என்னன்னா, மூல நட்சத்திர பொண்ணு வருது, அது கட்டவே கூடாது இல்லையா அப்படின்னு கேட்குறாங்க. ஒரு பக்கம் பார்த்தோன்னா என் பொண்ணுக்கு மூல நட்சத்திரம் கல்யாணமே ஆக மாட்டேன்னு சொல்லி யாருமே வேண்டான்றாங்க, நட்சத்திரத்தை பார்த்து வேண்டாம்னு சொல்றாங்க. இது எனக்கு கண்டிப்பா ஒரு விளக்கம் கொடுக்கணும்னு தோணுச்சு. மூல நட்சத்திரத்துடைய தன்மைகள் என்ன, மூல நட்சத்திரம் என்னன்னு தெரிஞ்சுக்கணும் முதல்ல. ஓகேங்களா? பொதுவா நட்சத்திரம் அப்படின்றது அவங்களுடைய பிறப்பு நேரங்கள் அதை வச்சு கணிக்கக்கூடியது தான் இது. ஓகேவா? அதுல மூல நட்சத்திரம் அப்படின்னா எல்லாருமே பயப்படுறாங்க, கவலைப்படுறாங்க. தயவு செஞ்சு அதை பண்ணாதீங்க, அதுக்கு அர்த்தம் வேற. ஓகேங்களா? இந்த சாய்ராம் வணக்கம். இன்றைய தினம் சிறப்பான தினமாக அமைய என் வாழ்த்துக்கள். இந்த மூல நட்சத்திர அதிபதி தேவதை யார் தெரியுங்களா? கேது பகவான். கேதுன்றது ஞானத்துக்கு அதிபதி. ஸோ கேது பகவான். அது மாத்திரம் இல்லாமல் இது ஒரு பெண் நட்சத்திரமாக இது எடுத்துக்கொள்ளப்படுது. ஓகேங்களா? நம்ம உடம்புல பார்த்தீங்கன்னா இந்த இடுப்பு பகுதி, இந்த நரம்புகளுக்கு அதிபதி யாருன்னா இந்த மூல நட்சத்திரம். மூல நட்சத்திரத்துடைய ஆக்டிவிட்டி அங்கே தான் இருக்கும். இந்த மூல நட்சத்திரக்காரங்க அப்படின்னு யோசிச்சாலே டொப்புன்னு வர்றது அதுக்கு ஒரு பழமொழி ஒரிஜினலாக இருக்குது. ஆனி மூலம், அதாவது ஆனினா ஆனி மாசம், ஆனி மூலம் அரசாலும் பின் மூலம் நிர்மூலம் அப்படின்ற போல வரும். ஓகேங்களா? ஆக்சுவலா ஆண் மூலம் அப்படின்றது அரசாலம் அப்படின்னு அர்த்தம் என்ன அப்படின்னா, அந்த ஆண் பார்த்தீங்கன்னா இந்த மூல நட்சத்திரம் சேர்ந்தவங்க அதிகாரம் மிக்கவர்களாக இருப்பாங்க. அதாவது என்னன்னா அவங்க டிசிஷன் மேக்கர்ஸாக இருப்பாங்க. அது ஆண் பெண் ரெண்டு பேருமே தான். ஸோ இப்போ பொதுவாக ஆண்கள் அப்படி இருந்தால் அக்செப்ட் பண்ணிக்கும் நம்ம சமுதாயம், பெண்கள் அப்படி இருந்தால் டப்புன்னு அக்செப்ட் பண்ணாது. அதனால தான் அது வேரியேஷன்ஸ் இருந்தது. அதை மாதிரி யோசிச்சது காரணம் அது. ஆக்சுவலாக இந்த மூல நட்சத்திரத்தை சேர்ந்தவங்க டிசிஷன் மேக்கர்ஸாக இருப்பாங்க. அதாவது மேல் இடத்துல இருப்பாங்க. அது ஒரு முக்கியமான விஷயம். இந்த பௌர்ணமி திதி இருக்கு இல்லையா, அந்த பௌர்ணமி திதியை ஒட்டி இருக்கக்கூடிய ஆனி மாதம் மிதுன ராசியில சூரியன் இருக்கிற நேரத்தில், ஓகேங்களா, வரக்கூடிய மூல நட்சத்திரம் சுபத்திதி. ஆக்சுவலாக அது சுபத்திதியில வர்றதால ஆனி மூலத்தை மக்கள் அக்செப்ட் பண்ணிக்கிட்டாங்க. ஓகே, இதுல இந்த மூல நட்சத்திரத்துல பிறந்துட்டோம், ஆனால் அவங்க வாழ்க்கையில பல தடைகளை தாண்டி தான் வரணும். அதுதான் முக்கியமான விஷயம். ஓகே, மூல நட்சத்திரம் 4 பாதங்கள் கொண்டது. ஒவ்வொரு பாதத்துக்கு உண்டான தேவதையை அவங்க பிடிச்சி வணங்கினால் ஆணோ பெண்ணோ அவங்க லைஃப்ல பெரிய லெவலில் வருவாங்க. அதே நேரத்தில் ஆண் மூலம் பெண் மூலம் ரெண்டுமே சூப்பரான நட்சத்திரங்கள். இப்போ இந்த மூல நட்சத்திரத்தை சேர்ந்தவங்க வாழ்க்கையில மேம்பட என்ன கோவிலுக்கு போனால் சக்சஸ் ஆகுன்றது சேர்த்து சொல்றேன். முதல் பாதம் மூல நட்சத்திரம் முதல் பாதத்தை சேர்ந்தவங்க பார்த்தீங்கன்னா நாமக்கல் நரசிம்மரையும் ஆஞ்சநேயரையும் வணங்கணும். நாமக்கல்ல இருக்கக்கூடிய ஆஞ்சநேயர் தான் ஃபேமஸ். ஆனால் அதுக்கு எதிர்க்க நரசிம்மர் இருக்கார். அவர்தான் முதல் தெய்வம் இந்த மூல நட்சத்திரத்துக்கு. நாமக்கல்ல இருக்கக்கூடிய நரசிம்மரை வணங்கிட்டு ஆஞ்சநேயரை வணங்கணும். இது மூல நட்சத்திரம் முதல் பாதத்தை சேர்ந்தவங்க. மூல நட்சத்திரம் ரெண்டாம் பாதத்தை சேர்ந்தவங்க பார்த்தீங்கன்னா சென்னை திருநீர்மலை இருக்கு இல்லையா, அந்த திருநீர்மலையில் இருக்கக்கூட நீர்வண்ண பெருமாள் அவரை வணங்கணும். அவரை வணங்கினால் இவங்க வாழ்க்கையில எல்லா காரியத்திலும் வெற்றியும் சக்சஸ் ஆவாங்க. அதே போல மூல நட்சத்திரம் மூன்றாம் பாதத்தை சேர்ந்தவங்க பார்த்தீங்கன்னா வீரட்டேஸ்வரர், அதாவது இவர் எங்க இருக்காருன்னா பண்ருட்டி இருக்கு இல்லையா, இந்த பண்ருட்டியில் இருக்கக்கூடிய திருவதிகை அப்படின்ற இடத்துல இருக்கக்கூடிய ஸ்ரீ திரிபுர சுந்தரி உடனுறை ஸ்ரீ வீரட்டேஸ்வரரை வணங்கினால் வாழ்க்கையில் மிகப்பெரிய லெவல்ல சக்சஸ் கிடைக்கும். அதே போல மூல நட்சத்திரம் நான்காம் பாதத்தை சேர்ந்தவங்க திருச்சியில் இருக்கக்கூடிய சமயபுரம் மாரியம்மனை போய் வணங்கினால் வாழ்க்கையில் மிகப்பெரிய லெவலை டச் பண்ணுவாங்க. பொதுவாக மூல நட்சத்திர ஆணையோ மூல நட்சத்திர பெண்ணையோ திருமணம் செய்வது பொதுவாகவே நல்லது. அது நன்மை செய்யும். ஏன்னா செல்வ செழிப்போடு வயசு ஆக ஆக நல்ல செல்வாக்கு உயரும் அவங்களுக்கு. ஓகேங்களா? அதே போல பல சாதனை படைத்த ஆண்களும் பெண்களும் இந்த மூல நட்சத்திரத்தை சேர்ந்தவங்க. இதை நல்ல மனசுல ஏற்றிக்கங்க. இது ஒரு பெரிய ஒரு பலனை கொடுக்கும். ஓகேங்களா? நல்லது நடக்கும், நல்லது மாத்திரமே நடக்கும். சாய்ராம்.